ஹாய் ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட்டில் வந்து நம்ம எஃப்ஜே மற்றும் பார்வதிக்கான பயங்கரமான ஒரு சண்டைங்க. ஸோ அந்த சண்டையால் வந்து கமருதீனும் உள்ளே வந்துட்டார். அந்த அளவுக்கு வந்து மோதி கொண்ட அளவுக்கு வந்து பயங்கரமாக சண்டை வந்துச்சு. ஸோ அந்த சண்டை என்ன, எதனால் ஆரம்பிச்சிச்சு, எங்கே முடிஞ்சிச்சு, நம்ம டீ டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்களை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து ஒரு பல பேர் போய் சேரும். அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த சண்டை எங்கே ஆரம்பமாச்சுன்னா வந்து கோர்ட்டில் தாங்க ஆரம்பிச்சு. இன்றைக்கி வந்து நம்ம பாருவோட கேஸ் ஒன்று உள்ளே வந்துருக்கு. ஸோ அந்த கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் மேட்ஸ் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா, பொதுநல வழக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து நம்ம கமருதீன் மற்றும் வந்து பார்வதியால் வந்து முட்டை, பால், காஃபி தூள், டீ தூள் இது எல்லாத்தையுமே வந்து பிக் பாஸ் எடுத்துகிட்டு போயிட்டாரு. இவங்க ரெண்டு பேர் பண்ண மிஸ்டேக்கால் வந்து என்ன மிஸ்டேக்னு வந்து மைக்கை மறைச்சி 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 பேசி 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 பிக் பாஸ் சொல்லி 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 டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ டயர்ட் ஆகிட்டு என்ன பண்ணாரா, உங்களுக்கெல்லாம் வந்து உங்கள் ரெண்டு பேர் பனிஷ்மெண்ட் கொடுத்தா பத்தாது, எல்லாருக்குமே ஒட்டுமொத்த வீட்டுக்கும் கொடுத்தோன்னா எல்லாருமே பார்க்கும்போதெல்லாம் உங்களை திட்டுவாங்க. ஸோ பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த இது வரும்ன்ற மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணார். அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராகவே பர்ஃபெக்டாக நடந்துச்சு. எல்லாமே வந்து க நம்ம கமருதீன் மற்றும் பார்வதி வந்து திட்டினே இருந்தாங்க. ஸோ அது வந்து அவங்கள திட்டினே இருக்கும்போது அவங்க வந்து போய் சாரியெல்லாம் கேட்டிருந்தாங்க. எதனால் சாரி கேட்டாங்கன்னா வந்து நம்ம ரம்யா அவர்கள் நினைக்கிறேன், அவங்க போய் சொன்னதுக்கப்புறம் தான் போய் சாரியே கேட்டாங்களாம். ஸோ அந்த கேஸ் வந்து கோர்ட்டில் வந்துச்சு. கோர்ட்டில் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசும்போது ஸோ என்ன சொன்னாங்கன்னா வந்து பார்வதி கமருதீன் பண்ணது மிகப்பெரிய தவறு. உங்களால் வந்து எங்களால் டீ சாப்பிட முடியல, பால் சாப்பிட முடியல, எங்களால் தலைவலிக்குது, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ரம்யாலாம் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் என்னால் முடியல, பிக் பாஸ் எனக்கு தயவுசெய்து கொடுத்துருங்களா பயமாக ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை. கனி, வினோத், வினோத்துக்கெல்லாம் டீ குடிக்காமல் இருக்க முடியாதுன்ற அவர் ஒரு பக்கம், இந்த மாதிரி வந்து பல பேர் பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சொல்லியுமே வந்து நீங்கள் திருந்தாம தான் இருக்கீங்க அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ மறுபடியும் எனக்கு வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. பாரு வந்து பிக் பாஸ் பயங்கரமாக டஃப் கொடுக்குறாங்க, மென்டலி டஃப் டஃப் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்தாங்க. அந்த கேஸ் எல்லாம் நடக்கும்போது ஸோ நம்ம எஃப்ஜே அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா பாருவோட ஃபேமிலியை பற்றி பேசிட்டார். ஸோ என்ன சொன்னார்னா வந்து உங்கள் ஃபேமிலி வந்து அட்வொகேட் ஃபேமிலி, உங்கள் ஃபேமிலி அட்வொகேட் ஃபேமிலி, உங்களுக்கு தான் வந்து டிசிப்ளின் டெக்கரமெல்லாம் தெரியும், எனக்கு அதை பற்றிலாம் தெரியாதுன்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுட்டார். சொன்ன ஃப்ளோ வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து பாரு என்ன சொன்னாங்கன்னா, டேய் நீ வந்து என்னை பற்றி பேசு, என்ன வேணால் பேசு, தப்பு கிடையாது, என்னோடய ஃபேமிலியெல்லாம் உள்ளே இன்வால்வ் பண்ணாத மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க கே அவங்க சொன்ன பாயிண்ட் வேலிடான பாயிண்ட் தான். ஏன்னா வந்து கண்டஸ்டண்ட்டாக உள்ளே இருக்கீங்க, நீங்கள் வந்து பார்வை திட்டலாம், என்ன வேணால் சொல்லலாம், what ever உங்களோட பர்சனல், அது வந்து சண்டை போட்டு பார்வை வந்து சால்வ் பண்ணி போய் எக்ஸ்ட்ரீம் லெவலையும் போவாங்க, எந்த லெவலுக்குன்னா போயிட்டு வந்து சண்டை போட்டு முடிச்சிடுவாங்க. ஆனால் வந்து அவங்க ஃபேமிலி பற்றி எடுக்காதுன்னு சொல்கிறது நம்ம இவருக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. யாருக்குன்னா எஃப்ஜேக்கு புரிய மாட்டேங்குது அவங்க என்ன சொல்ல வராங்க. ஸோ நீ வந்து என்னை பற்றி கமருதீன் பற்றி பேசிட்டு அதுவே ரொம்ப தவறு. பட் இது வந்து வீட்டுக்குள்ளேயே முடிச்சணும், எங்கள் வீட்டு வரைக்கும் போகக்கூடாத மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃபேமிலின்றாரு. என்னோட பாயிண்ட் என்னன்னா வந்து பார்வதி அட்வொகேட் கிடையாது, அவங்க கோர்ட்டு வந்து வாசல் மிதிச்சிருப்பாங்களா இல்லை கோர்ட்டில் போய் இருந்திருப்பாங்களான்றது நம்மளுக்கு தெரில.
ஓகேங்களா? அவங்க ஃபேமிலி இருந்திருக்கு, அவங்க ஃபேமிலியில் இருக்கிற நபர் தான் வந்து கோர்ட்டுக்கு போகிறது வருது, அவங்களுக்கு வந்து டிசிப்ளின் டெக்கோரம்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், பார்வதிக்கு தெரியாது. ஸோ இந்த விஷயத்தை வந்து அவங்க அதான் எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க. பட் எஃப்ஜே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன். நான் அப்படி தான் சொல்லுவேன், நான் சொல்கிறது கரெக்டு, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் வந்து சொல்கிறது ரைட்டு தான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். பட் பார்வதி வந்து டி போயிட்டு ரொம்ப டீசெண்டாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நீ என்னை பற்றி மட்டும்தான் பேசணும், நீ என் ஃபேமிலி பற்றிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்படின்னா நீங்கள் வந்து என்னை பற்றி வியானா பற்றிலாம் பேசியிருக்கீங்களே, டேய் அது வேறடா இது வேறடா அப்படின்னு சொன்னால் அவன் ஒத்துக்க மாட்டான். நீ எல்லாம் பேசும்போது நான் அப்படியே பேசுவேன், நீ எப்படி பேசலான்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கான்வர்சேஷன் போச்சு. அந்த கான்வர்சேஷன் போகும்போது நீ வந்து லவ் பண்ணி தான் சுற்றிட்டு இருக்க, இன்னும் கூட மைக்கு மறைச்சி தான் பேசிகிட்டு இருக்க, நீயும் கமருதீன் நீயும் கமருதீன் மாதிரி சொன்னோடனே கமருதீன் மறுபடியும் கோவம் வந்துச்சு. கமருதீன் கோவம் வந்துட்டு, டேய் மச்சான் நீ வந்து அவளை பற்றி மட்டும் பேசணும், நீ என்னை பற்றிலாம் பேசக்கூடாது, நாங்கள் என்ன நாங்கள் லவ் பண்ணுறவங்ககிட்ட சொல்லவே இல்லை, நாங்கள் அந்த ஒரு கான்வர்சேஷனே கிடையாது, நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு மேலே பேசிகிட்டு இருக்கோம் தவிர லவ் பண்ணுறேன்னு சொல்ல, நீ பேசுன தப்புன்ற மாதிரி வந்து நம்ம கமருதீன் எஃப்ஜே கிட்ட பேசுகிற எஃப்ஜே வந்து ஆ என்ன சொல்லு அப்படியா ஓகே ஆ ஊ ஒரு நெக்கில் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணி ஆட்டிடியூட் பண்ணியிருந்தார். அது கமருதீன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான், அடிக்கிற அளவுக்கு போயிட்டான். ஸோ அடிச்சுக்கிற அளவு ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வந்து கமருதீனோட மேட்ரு வந்து எஃப்ஜே வந்து தேவையில்லாமல் வந்து அவங்கள பற்றி நீங்கள் என்னை பற்றி வீணா பற்றி என்னை பற்றி தப்பாக பேசுகிறீங்க, ஸோ அந்த மாதிரி வந்து நானும் உங்களை பற்றி பேசுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து என்னன்னா கமருதீன் வந்து உங்கள்கிட்ட சண்டை போட்டிருந்தா எஃப்ஜே கிட்ட சண்டை போட்டால் அப்போ வந்து அவன் அந்த பாயிண்ட்டை எடுக்கலாம். ஸோ பார்வதி வந்து பேசும்போது பார்வதி பற்றி மட்டும்தான் பேசணும், கமருதீனை பற்றியோ இல்லை அவங்க ஃபேமிலி பற்றியோ பேசுறதுன்னு அருகதை எஃப்ஜே கிடையாது. அதை வந்து அவர் புரிஞ்சிக்க மாட்டுறாரு. அதனால் வந்து பயங்கரமான ஒரு பெரிய லெவலில் சண்டை போகிற மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியில் போய்ட்டு கமருதீன், கானா வினோத், எஃப்ஜே மூணு பேரையும் பேசிக்கும் போது கானா வினோத் சொல்லிட்டாரு, நீ வந்து பார்வதியோட ஃபேமிலி பற்றி பேசக்கூடாது first of all, so Parvathi பற்றி மட்டும் தான் பேசணும், அதை விட்டுட்டு நீ ஏன் வந்து கமருதீன்ல சண்டை போட்டுன்னு இருக்க, அவன் உன்னை என்ன பண்ணான் அப்படின்னும் போது இல்லை அவன் என்னை பற்றி பேசியிருக்கான், அவன் பற்றி பேசல நீ சொல்லக்கூடாது, நீ ஏன் கோவப்படுற, நீ ஏன் வார்த்தைகளை விடுற அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாலுமே எஃப்ஜே வந்து நான் பண்ணுறது தான் ரைட்டு, நான் பண்ணுறது தான் கரெக்டுன்ற மாதிரி வந்து வேறு ஒரு ஆங்கிளில் வந்து அந்த மே கேஸையே கொண்டு போயிட்டுருக்காரு. ஸோ அவர் வந்து அவருமே வார்த்தைகள் நிறைய விடுறாரு. அவர் என்ன சொல்ல வரா, நீங்கள் ஏன் கோர்ட்டில் யார் கத்துனாலுமே எஃப்ஜே சைலண்டர் எஃப்ஜே சைலண்டர்னு சொல்கிறீங்க, அங்கே பார்வதி கமருதி ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்களா, அதை பற்றி நீங்கள் கேட்க மாட்டீங்க மாதிரி. ஸோ நம்ம கோர்ட்டோட டெக்காரமே டெக்கோரமே காலி பண்ணிட்டார். ஸோ ஜட்ஜை மதிக்கலை, ஓகேங்களா. ஸோ ஜட்ஜை வந்து வியானா மற்றும் வினோத் தான் ரெண்டு பேரையும் மதிக்கலை. பிக் பாஸ் அங்கே கத்திட்டு இருக்காரு. ஸோ எவ்வளோ சொன்னாலுமே வந்து இவங்க வந்து டோட்டலாக வந்து எஃப்ஜே கேட்குற மாதிரியே கிடையாது. ஸோ அவன் வந்து என்னையே டார்கெட் பண்ணி என்னை உட்கார சொல்கிறீங்கன்ற அதே மைண்ட் செட்லாம் இருக்கான் தவிர, ஸோ என்ன சொல்ல வராங்கன்றது அவன் டோட்டலாக கேட்காத மாதிரி எனக்கு அப்படியே ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ இந்த விஷயத்தை வந்து எஃப்ஜே வந்து வேறு மாதிரி கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா எஃப்ஜேக்கு வந்து எப்படி கொண்டு போகணுன்றலாம் விஷயம்லாம் அந்தளவுக்கு நாலேஜ் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. அது வந்து ப்ராப்பராக கொண்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண மருத்துவ சந்திக்கலாம். நன்றி.